Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு 5 நியூஸை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஜான் சீனாவோட நியூ கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ரெசில்மேனியா 35ஓட ஸ்டேஜ் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி ரொம்பவே தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக WWE super ஸ்டார்ஸோட ஒருத்தரோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரெசில்மேனியா 35ல புதுசாக ஒரு மேட்சை கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ரெசில்மேனியா 35ல நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த 5 நியூஸை பத்தி தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க.
First WrestleMania 35. So இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஏப்ரல் 8ஆம் தேதி காலையில் ஒரு 2:30ல இருந்து 3:30 மணிக்கு லைவ் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அது அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் ஆன உடனே ஸோ ரிசல்ட்ஸ் ப்ரெடிக்ஷன்ல நான் அதை உங்ககிட்ட ஃபுல்லாக சொல்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெசில்மேனியா 35க்கான ஸ்டேஜ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ரொம்பவே தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா ஸ்டேஜ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெசில்மேனியா அப்படின்னு சொன்னா 1,00,000 பேர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பார்க்குற ஒரு பெரிய ஸ்டேடியம். ஸோ அதுக்காக நிறைய வேலைகள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யணும். இப்போதைக்கு ஸோ ரெசில்மேனியா 35க்கான ஸ்டேஜ் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வந்து போட்டோ எடுத்து அதை வந்து வெளியில லீக் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபிளைட்ல போய்கிட்டு இருக்கும்போது ஸோ ஃபிளைட்ல இருந்து ஸோ அந்த கிரவுண்டை வந்து பார்த்தீங்கன்னா போட்டோ எடுத்திருக்காரு. இது ரொம்பவே சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெசில்மேனியா 35 ஸ்டேஜ் எந்த அளவுக்கு இருக்கும், ஸோ பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான டிசைன்ல எப்படி இருக்க போகுது அப்படின்றத. அதுக்கு அடுத்தபடியா ஸோ WWE super ஸ்டாரோட ஒருத்தரோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா மாத்திருக்காங்க. ஸோ அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஸ்மாக்டவுன் லைவ்ல இருக்க முஸ்தபா அலி. ஸோ இவருடைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ WWE change பண்ணிருக்காங்க. ஸோ முஸ்தபா அலி அப்படின்ற பேரை எடுத்துட்டு வெறுமனா அலி அப்படின்ற மாதிரி மட்டும் ஸோ கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இப்போதான் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சமீபத்தில் ஸோ போன வருஷத்துல மட்டுமே நிறைய பேருக்கு பேர் சேஞ்ச் பண்ணாங்க. அப்போலோ குரூஸ்க்கு அப்போலோன்னு மாத்தினாங்க. ஸோ ஆண்ட்ராடே சிஎன் ஆல்மாஸ்க்கு ஆண்ட்ராடே அப்படின்னு மாத்தினாங்க. எரிக் ரோவனுக்கு ரோவன் அப்படின்னு மாத்தினாங்க. ஸோ WWE இஷ்டப்படுற நேரத்தில் இஷ்டப்படுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேரை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே சின்ன விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா 35ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விமென்ஸுக்கான பேட்டில் ராயலை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த விமென்ஸுக்கான பேட்டில் ராயல்ல யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ராயட் ஸ்குவாட் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா ஆஸ்கா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்கி ஜெய்ம் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா Mandy Rose and Sonya Deville. So இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸோ விமென்ஸ் ராயல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கலந்துக்க போறாங்க. ஸோ ஆஸ்காக்கு ரெசில்மேனியால கூட்டத்தோட கூட்டமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிந்தா போற ஒரு மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப பெரிய லெவல்ல எதிர்பார்க்கப்பட்டது ஆஸ்கா ரெசில்மேனியால யாரோட மோதுவாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் பேட்டல் ராயலும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இது வரைக்கும் பிரான் ஸ்ட்ரோமன் கன்ஃபர்மேஷன் பண்ணப்பட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Bobby Roode and Chad Gable, Jeff Hardy and Matt Hardy. So இந்த மாதிரி நிறைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டல் ராயல்ல மென்ஸுக்கான பேட்டல் ராயல்ல கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. இதுல என்ன ஒரு பெரிய ஷாக்கிங்கான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, so Jeff Hardy, so Hardy Boyz வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக ரெசில்மேனியா 35ல மோதுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்டது. The Usos versus Hardy Boys. So இவங்க ரெண்டு பேருக்கும் ஸோ ஒரு ட்ரீம் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா 35ல நடக்கும் ஸ்மாக் டவுன் டாக் டீம் சாம்பியன்ஷிப்காக அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இப்போ அது நடக்காது அப்படின்றது ஓரளவு கன்ஃபர்மேஷன் ஆயிருக்கு. ஸோ இப்போதைக்கு so Hardy Boys, so Matt Hardy and Jeff Hardy இவங்க ரெண்டு பேருக்கும் மென்ஸுக்கான பேட்டல் ராயல்ல கலந்துக்க போறது அபிஷியலா கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. WWE official கன்ஃபர்மேஷனே பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா ஜான் சீனாவோட நியூ கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடைச்சிருக்கு. பெரிய பெரிய வெப்சைட், பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ ரெசில்மேனியா 33ல ஜான் சீனா வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா நிக்கி பெல்லா வந்து பார்த்தீங்கன்னா நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ப்ரொபோஸ் பண்ணாரு. ஸோ உடனே நிக்கி பெல்லாவும் ஜான் சீனாவும் தான் மேரேஜ் பண்ண போறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு தெரியல. ஸோ ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான வீடியோ கூட நம்ம ஆல்ரெடி வேர்ல்ட் ரெஸ்லிங் தமிழ்ல போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட நிக்கி பெல்லா ஸோ வேற ஒருத்தவங்களை லவ் பண்றாங்க, ஸோ அவங்கள தான் மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நியூ அப்டேட்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினா கனடால ஸோ அவருடைய மூவி ஷூட்டிங்காக இருக்காரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பொண்ணோட நிறைய இடத்துக்கு போயிட்டு வர மாதிரி, ஸோ டின்னர் சாப்பிட்ற மாதிரி, நிறைய ஷாப்பிங்க்கு போற மாதிரி நிறைய போட்டோஸ் லீக் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் எடுத்து போட்டு ஸோ ஒரு பெரிய வெப்சைட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இவங்க தான் ஜான்சினாவோட நியூ கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் யாருமே மறுக்கல. ஸோ மேபி ஜான்சினா புதுசா ஒருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்றாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யூஎஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சகஜமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த 5 நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த 5 நியூஸ்ல உங்களுக்கு எந்த நியூஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு? ரெசில்மேனியா 35 ஓட அந்த ஸ்டேஜ் ஒர்க்கை நீங்க பார்க்க ஆசைப்படுறீங்களா? ஸோ ரெசில்மேனியா ஸ்டேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.